Bharatiya Janata கட்சியின் மாநில தலைவர் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கான அறிவிப்பு இன்று வெளியிடப்படுகிறது. இன்று மாலை 4 மணி அளவில் சென்னை அருகே வானகரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவாரி திருமண மண்டபத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நிகழ்ச்சியானது இன்று நடைபெறுகிறது. மாநில தேர்தல் மற்றும் தேசிய பொதுக்குழு உறுப்பினர்களுக்கான தேர்தல் அறிவிக்கப்பட்டது. விருப்ப மனுக்கள் நேற்று பெறப்பட்டு மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் 10 பேர் கையெழுத்திட பல விண்ணப்ப படிவங்கள் பெறப்பட்டுள்ள நிலையில் அனைத்து விண்ணப்பங்களிலும் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் முன்மொழிந்துள்ளனர். வேறு யாரும் முன்மொழிந்து எந்த விண்ணப்பங்களும் பெறப்படவில்லை. மேலும் ஏற்கனவே மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் ராதாகிருஷ்ணன், பொன் ராதாகிருஷ்ணன், அதே போல டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா, அகில இந்திய மகளிர் அணி தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை ஒருமனதாக தலைவர் பதவிக்கு முன்மொழிந்தனர். ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில தலைவர் மற்றும் தேசிய பொதுக்குழு உறுப்பினர்களுக்கான தேர்தல் முடிவானது இன்று மாலை 4 மணி அளவில் சென்னை அருகே உள்ள வானகரத்தில் ஸ்ரீவாரி திருமண மண்டபத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நடைபெற இருக்கிறது. குறிப்பாக நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரை நெல்லை மாவட்டம் பனங்குடி அருகே உள்ள தண்டையார்குளம் பகுதியில் பிறந்தவர். இவர் 1989ஆம் ஆண்டு அதிமுகவில் இணைந்து பனங்குடி நகர செயலாளர், இளைஞரணி செயலாளர், நெல்லை மாநகர மாவட்ட ஜெயலலிதா பேரவை செயலாளர், மாநில ஜெயலலிதா பேரவையின் செயலாளர், தேர்தல் பிரிவு இணை செயலாளர் என பல்வேறு கட்சி பதவிகளை வகித்தவர். 2001ஆம் ஆண்டு திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் அமைச்சரவையில் மின்சாரம் மற்றும் தொழில்துறை அமைச்சராக பணியாற்றினார். மீண்டும் 2006ஆம் ஆண்டு திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். பின்னர் 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார், சட்டமன்றத்திற்கு சென்றார். ஆனால் அந்த முறை அவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கப்பெறவில்லை. மீண்டும் 2016ஆம் ஆண்டு நெல்லை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட பல்வேறு குழப்பங்கள் காரணமாக அதிமுகவை விட்டு விலகி 2017ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார். அதன் பின்பு அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியில் மாநில துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டது. 2019ஆம் ஆண்டு ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். பின்னர் மீண்டும் 2001ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வாய்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் வெற்றி பெற்று தற்போது தமிழக பாஜக சட்டமன்ற குழு தலைவராக இருந்து வருகிறார். அதன் பின்னர் 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸிடம் தோல்வியை தழுவினார்.
அதிமுகவில் நயினார் நாகேந்திரன் அமைச்சராக இருந்தபோது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தவர்களில் ஒருவராக திகழ்ந்தவர். பல்வேறு நிர்வாக தொழில்துறை கூட்டங்களில் முன்னிலையில் பணியாற்றுபவர். அதிமுகவில் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக அதிமுகவில் இருந்து விலகியதாக குறிப்பிடத்தக்கது. பாஜகவில் நயினார் நாகேந்திரன் இருந்தாலும் மறைந்த முதலமைச்சர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகிய எப்போதும் தனக்கு குரு என சொல்லக்கூடியவர். அரசியலிலும் சட்டமன்ற தொகுதியிலும் பல்வேறு ஏற்ற இறக்கங்கள் நயினார் நாகேந்திரன் கண்டிருந்தாலும் திருநெல்வேலி மாவட்டத்தின் முக்கிய நபராக இன்றளவும் நயினார் நாகேந்திரன் பார்க்கப்படுகிறார். இந்த நிலையில நேற்றைய தினம் பாஜகவின் சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கான அறிவிப்பு விழா இன்று பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நடைபெறுகிறது. அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமடைந்திருக்கிறது. விழா ஏற்பாடுகள் தீவிரமாக பாரதிய ஜனதா கட்சி சார்பில் செய்யப்பட்டு வருகிறது. மேடைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. மேடையில் பேனர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பேனர்கள் வைக்கப்பட இருக்கிறது. அதே போல 15 நபர்கள் அமரக்கூடிய அளவிற்கு நாற்காலிகள் மேடையில் போடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 3000 பேர் அமரக்கூடிய அளவிற்கு நாற்காலிகள் போடப்பட்டு வருகிறது. 2 LED திரைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. மதுரவாயில் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் இருந்து ஸ்ரீவாரி மண்டபத்திற்கு வரும் வழி முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பேனர்கள், கட்சி கொடிகள் உள்ளிட்டவை வைத்திருக்கிறார்கள். முக்கிய அழைப்பாளர்கள் வருவதற்கு வாகனம் நிறுத்துவதற்கு வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. சிறப்பு அழைப்பாளர்கள் வருவதற்கு ஒரு வழியும், பாஜக நிர்வாகிகள் வருவதற்கு மற்றொரு வழியும் என 2 வழிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. பலத்த காவல்துறை பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. விழா இன்று மாலை 4 மணிக்கு நடைபெற இருக்கக்கூடிய நிலையில மும்புறமாக அந்த மேடை அமைக்கும் பணி உள்ளிட்டவை அனைத்தும் கட்சியின் சார்பில் செய்யப்பட்டு வருகிறது. மாநில தலைவர் மற்றும் இந்த செயற்குழு உறுப்பினர்களினுடைய அறிவிப்பு, தேர்தல் முடிவுக்கான அறிவிப்பு இன்று மாலை 4 மணிக்கு அறிவிக்கப்படும் என்று பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான விழா ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இன்று மாலை 4 மணியளவில் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்ட மாநில தலைவர் மற்றும் செயற்குழு உறுப்பினர்களுக்கான அந்த பெயர்கள் இன்று மாலை அறிவிக்கப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது. பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஹேமந்துடன் செய்தியாளர் முனாஃப்.